அன்பான உறவுகளே, உங்கள் கடலூர் ராஜேஸ்வரி. இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பும் சிக்கன் கிரேவியும் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை வீடியோவில் பார்க்கலாம். சிக்கன் வந்து ஒரு கிலோ சிக்கன் வந்து கிரேவி செஞ்சுட்டு மட்டன் குழம்பு வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்ப தாளித்து விட்டுடலாம். பட்டை கிராம்பு எல்லாமே போட்டு தாளிச்சாச்சு. ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டாச்சு. வெங்காயம் சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுக்குவோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி பழம் போட்டுக்கலாம். நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட மறந்துட்டோம். அடுத்தது நம்ம வந்து போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குவோம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து மட்டனை அதில் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். மட்டன் வேக வச்ச தண்ணியோடு தான் போட்டாச்சு. கரம் மசாலா கொஞ்சம் போட்டு வச்சு, மட்டன் மசாலா கொஞ்சம், மிளகாத்தூள் தேவையான அளவு, இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி கொஞ்சம் நேரம் வச்சுக்குவோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி கழுவுன தண்ணி தான் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம வந்து அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலை. அதனால் நம்ம எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக ஒரு ரெண்டு வெங்காய பீஸ் போட்டு இதை வந்து நம்ம வதக்கி விட்டு அதில் மட்டன் குழம்புல ஊற்றிக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மறந்துட்டேன். அதனால தான் இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கி அதில் சேர்க்குறோம். சேர்த்தாச்சு. அதில் இப்போ முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வேகட்டும். நம்ம வந்து இங்கே சிக்கனை தாளிச்சிக்கலாம். பட்டை கிராம்பு சோம்பு எல்லாம் போட்டாச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஒன்றாவே செஞ்சிக்கிட்டு இருக்கோம். இந்தாண்ட மட்டன் குழம்பு, இந்தாண்ட சிக்கன் கிரேவி.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கையால் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையால் கிண்டுறதுக்கு முடியல. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை நல்லா பெரட்டி விட்டுக்குவோம். சிக்கனுக்கு தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க, அந்த தண்ணியிலே தான் வேகணும் சிக்கன். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்குவோம். மட்டன் குழம்பு கொதிச்சிடுச்சா பார்க்கலாம். முருங்கைக்காய் வெந்துருச்சு. நம்ம வந்து இப்போ வந்து தேங்காய், பெருஞ்சீரகம், சோம்பு இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம், அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேங்காய், சோம்பு, கசகசா. தேங்காய், சோம்பு, கசகசா இந்த மூணுத்தையும் சேர்த்து அரைச்சி ஊற்றியாச்சு. மூடி போட்டுக்கலாம். நம்ம சிக்கனை பார்ப்போம் வதங்கிடுச்சா என்னன்னு. வதங்குது. இன்னும் தண்ணி விடலை, அதுவே தண்ணி விட்டுடும். நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்ல. பாருங்கள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். காரத்தூள் கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டோம்னாக்கா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். குழம்ப பார்ப்போம். குழம்பு கொதிச்சிடுச்சு. தேங்காய், பெருஞ்சீரகம், கசகசா எல்லாமே அரைச்சி ஊற்றியாச்சு. மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக கொத்தமல்லி மேலே தூவி விட்டு நம்ம அடுப்பை அடைச்சிடுவோம். மட்டன் குழம்பு இங்கே ரெடி ஆயிடுச்சு.
அடுப்பு அடைச்சாச்சு. பாருங்கள், மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. கறியும் நல்லா வெந்திருக்கு. குழம்பு கொஞ்சம் திக்காக தான் நான் வைப்பேன். தண்ணியாக இருந்தால் பிடிக்காது, அதனால் கொஞ்சம் திக்காக தான் செய்வோம். சரி, நம்ம குழம்பு வேலை முடிஞ்சிருச்சு. சிக்கனை பார்க்கலாம். பாருங்கள், சிக்கனில் நம்ம தண்ணியே ஊற்றலை. பாருங்கள், எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள் சிக்கனில். நம்ம தண்ணியே ஊற்றக்கூடாது. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தழையை போட்டு தூவி நாம் முடிச்சுக்கலாம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.